Very good morning guys, have a great day for all of you. Thank you so much that working wonderful support for videos on channel. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் எடுத்துக்க, அந்த டாபிக் ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டாக பாருங்க. டெஃபினட்டாக அந்த டாபிக் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லைஃப்ல கிடைக்கிற நிறைய விஷயங்கள், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை வந்து அழகான முறையில் மாற்றுமே தவிர எந்த காரணத்துக்கு கொண்டும் உங்களை கீழே கொண்டு போகாது. சில விஷயங்கள் நம்ம கஷ்டங்கள் நிறைய வரும்போது அதை நம்ம எப்படி எடுத்து பக்குவமாக நம்ம மாறும் அப்படிங்கிற பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையே மாறும். அது மன ரீதியாக உள்ள விஷயங்களா இருக்கட்டும், செயல் ரீதியாக இருக்கட்டும், வார்த்தைகளா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவமானங்களா இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் நாம எப்படி எடுத்து கொண்டு போறோம் அப்படிங்கிற பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையே மாறும். ஓகேங்களா? உங்களுடைய கனவுகள் வந்து பெருசா இருக்கும்போது அதை அடைவதற்கு நீங்க வந்து அவ்வளவு ஈஸியாலாம் நீங்க வந்து கிடைச்சிடாது. ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுல நிறைய விஷயங்களை வந்து உங்கள் மைண்ட் ரீதியா வரக்கூடிய பாதிப்பு தான் அதிகமா இருக்கு. செயல் ரீதியா வரக்கூடிய பாதிப்பை விட மன ரீதியா வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிகமான விஷயங்கள் இருக்கு. ஸோ எதை எதெல்லாம் வந்து நம்ம உள்ளே எடுக்கணும், எதை எதெல்லாம் வெளியே கொண்டு வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் தீர்மானிச்சு அதுக்கு ஒரு முடிவை நம்ம கெட்டுறமே தவிர நம்மளுடைய பாதையில வந்து எதை சரிப்படுத்தணுங்கிறத வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லி நம்ம சரிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம தான் சரிப்படுத்தணும். ஸோ அதனால உங்க வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த வந்து எங்க பயணிக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு நீங்க தான் தீர்மானிக்க போறீங்க. ஸோ அதனால உங்களுடைய பிரச்சனைகள் வந்து வரும்போது அந்த பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற சமயத்துல நீங்க ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு அந்த சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்றது நல்லது. இல்லை அப்படின்னா அதே பெரிய ஒரு லக்கேஜா நம்ம மைண்ட்ல எடுக்க சமயத்துல நம்ம அதனால அதுக்கப்புறம் உள்ள விஷயங்கள் நம்ம வந்து எதுவுமே நம்ம செய்ய முடியாது அப்படிங்கிறத ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அது மனிதனுடைய இயல்பு அது. ஏன்னா உங்களுடைய பல நாட்களாக பழகிய சில உறவுகளா இருக்கட்டும், அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து உங்களுக்கு எதிராக திரும்பும் போது அதோடைய வலிகள் வந்து அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு சில நேரங்களில் வந்து அதிகமான காயங்கள் ஏற்படும், அவங்களுடைய நினைவுகள் வரும். இந்த மாதிரி செயல்பாடுகளுடைய எண்ணங்கள் வரும்போது நம்ம எதை இழக்கிறோம் அப்படின்னு பார்த்தா நம்முடைய மன நிம்மதியை இழக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம எப்படி கையாளுறது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம எப்படி வந்துட்டு நம்ம அந்த அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து நம்ம லைஃப்பை வந்து நம்ம இன்னும் ப்ராப்பராக கொண்டு போகணும், நம்முடைய ஆம்பிஷன், நம்முடைய ட்ரீமை நோக்கி நம்ம எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். புரியுதா? ஸோ நம்முடைய பயணத்தின் போது நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த ஒரு பிரச்சனையினால நம்மளோட பயணத்தை வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்காம, if you உங்களுடைய மென்டலி கொஞ்சம் உங்களுக்கு ரெஸ்ட் தேவைப்படுதுன்னா கொஞ்சம் பிரேக் எடுத்து கூட நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அதனால உங்களுடைய பயணத்தை நீங்க வந்துட்டு அப்படியே நிறுத்தணும் அப்படிங்கிறத மஸ்ட் கிடையாது. ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் வந்து பயணத்தை தொடருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். பட் எந்த ஒரு வலி வந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, உங்களுடைய மனநிலை, உங்களுடைய மைண்ட் செட் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வைங்க. அது பண ரீதியாக அவருடைய பிரச்சனையா இருக்கட்டும், சொத்து ரீதியாக அவருடைய பிரச்சனையா இருக்கட்டும், மன ரீதியாக அவருடைய பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு அப்படிங்கிறத முதல்ல நீங்க மஸ்ட் நினைச்சிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையை நீங்க மூவ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா பல விதமான பிரச்சனைகளையும் பல விதமான சங்கடங்களையும் உங்களுடைய ட்ரீம் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்துட்டு அழிக்க வேண்டிய சில சுச்சுவேஷன் வரும். எத்தனை எத்தனை பேச்சுக்கள், எத்தனை விமர்சனங்கள் உங்கள் மீது திணிக்கப்பட்டாலும் கூட, உங்களுடைய மனதை உடைக்கும் வார்த்தைகள் வந்தாலும் கூட, ஓகே, நீங்க உங்களுடைய மனதை நிலைநிறுத்தாத வரை நாம் அதை நம்மளிருந்து வெளியே வர முடியாது. ரொம்ப கஷ்டமான விஷயம். சிந்தித்து கொண்டே இருந்தோம் என்றால் அதை அந்த இடத்துல தான் நம்ம நின்று கொண்டு இருப்போம். அதை விட்டு விட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நம்ம வாழ்க்கையை மூவ் பண்ணி போயிட்டே இருந்தாலே போதும். நம்ம வாழ்க்கையை அழகான முறையில, செம்மையான முறையில இறைவன் அமைத்து கொடுப்பான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க முயற்சி அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் எந்த காரணத்துக்கும் விடாதீங்க. தயவு செய்து கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடைக்காது. இழப்புகள் இல்லாத விஷயங்கள் யாருக்குமே இருக்காது. எல்லா விஷயங்களையும் கடந்து ஜெயிச்சவங்க தான் இன்னைக்கு வாழ்க்கையில் நிறைய ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுல ஒரு இடத்துல நம்ம ஒரு பாட்டில் வரணும் அப்படிங்கிறதுக்கு நாம எடுக்கிற முடிவை பொறுத்து இருக்கு, நாம எடுக்கிற முயற்சியை பொறுத்து இருக்கு. நம்ம ஜெயிக்கணுமா தோக்கணுமா அப்படிங்கிறது இறைவன் நாடி அது மூலமா கிடைக்கிற உழைப்பின் மூலமா கிடைக்கிற வெற்றி தான் நம்முடைய வெற்றி நிரந்தரமா இருக்கும். இதை மற்ற மனிதர்களோ யாருமே வந்து நம்மளுக்கு தீர்மானிக்கிறதுக்கு அருகதை கிடையாது. நம்முடைய வாழ்க்கை நம் கையில் தான் இருக்கிறது. யாருடைய வாழ்க்கையும் யாரும் கொண்டு செல்ல போவதில்லை. அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களுடைய கையில் மட்டும்தான் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். உங்கள் செயலில் நாட்டம், உங்கள் செயலில் ஈடுபாடு, உங்கள் செயலில் முழுமனதான ஒரு ஈடுபாடு இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் ஒரு வெற்றியாளனாக மாற முடியும் என்பது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கஷ்டங்கள் இத்தனை வருடங்கள் கழிந்து விட்டது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தாலும் கூட எந்த நேரத்தில் எப்போது மாறும் என்பதை நம்மால் வந்து ஊர்ஜிக்கப்பட முடியாது. அதனால முயற்சியை மட்டும் கைவிடாமல் அதை தொடர்ந்து கொண்டே செய்து கொண்டே இருங்கள். உங்களுடைய தொடர்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் அது வெற்றியாக கிடைக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய மனசு எப்போ டயர்டாகுது அப்படிங்கறது நீங்க தான் டிசைட் பண்ணணும். அந்த மனசு டயர்ட் ஆக்காத அளவுக்கு நீங்க உங்களுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருங்கள். எத்தனை விஷயங்கள் வந்தாலும் காதில் வந்து கேட்பாலும் மனதை கொண்டு மனதில் வந்து விதைத்தாலும் கூட அதை அப்படி எடுத்து தூக்கி வெளியே போட்டுக்கிட்டு உங்க பயணத்தை கொண்டு போயிட்டே இருங்க. Until you reaching destination. டெஃபினட்டா உங்களோட டே ஒரு நாள் உங்களுடைய கனவு நாளாக மாறுவதற்கு இந்த பிரதருடைய வாழ்த்துக்கள். தயவு செய்து எந்த சூழ்நிலையும் உங்கள் கனவை நினைவாக்குவதற்கு முயற்சி எடுங்கள். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் கைவிட்டு விடாதீர்கள், சோர்ந்து விடாதீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு வெற்றி கிடைப்பதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வரும் கம்மிங் டேஸ்ல I will come back to you with new videos. Until bye bye. Thank you so much.